أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைத்தான். அந்த மனிதர்கள் சிலர் சிலருக்கு உதவியாளர்களாக இருக்க வேண்டும் என்று ஆக்கினான். அல்லாஹ் படைத்த படைப்புகள் எவ்வளவோ இருக்கின்றன. ஆனால் அந்த படைப்புகள் அனைத்தும் தமக்கு கட்டளையாக எது கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவற்றை மட்டுமே செய்து முடித்து அமைதியாகிவிடும் நிலையில் உள்ளவையாகும். ஆனால் மனிதன் மட்டும் தானே சிந்தித்து தன்னை சார்ந்த மற்ற சமூகங்களுக்கு, உயிர் வாடும் அனைத்திற்கும், இன்னும் குறிப்பாக மனிதர்களுக்கு, இன்னும் மற்றவற்றிற்கும் உரிய முறையில் உரியவற்றை நிறைவேற்ற வேண்டிய வேலையை செய்பவனாக மனிதன் இருக்கிறான். மனிதன் சிந்திக்கக்கூடியவன், சிந்திக்கும் ஆற்றல் கொண்டவன். அவன் சிந்தனையில் இதை செய்தால் சரியாக இருக்கும் என்று நினைத்து ஒன்றை செய்கின்றான். அது மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. அதனால் நல்ல விஷயங்கள், நன்மைகள் விளைகின்றன என்று சொன்னால் அதுதான் அவனுடைய மிக உயர்ந்த நற்செயலாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லும்போது, இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா ஹாலிதீன ஃபீஹா லா யபகூன அன்ஹா ஹிவலா. நிச்சயமாக ஈமான் கொண்ட நிலையில் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய அந்த முஃமின்களுக்கு அல்லாஹ் தஆலா ரப்புல் ஆலமீன் நீரோடும் சொர்க்கங்களை நிரந்தரமாக இருக்கும்படி ஆக்கி கொடுத்து அவர்களை தங்க வைக்கின்றான் என்று இந்த வசனம் பேசுகிறது. அந்த அமிலு சாலிஹாத், அமலு சாலிஹ் என்பது என்ன? அதை பெரும்பாலான மக்கள் விளங்கும்போது ஃபரதான தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு போன்றவற்றை அதில் கணக்கில் கொண்டு வந்து பேசுவதை காண்கின்றோம்.
அவற்றை செய்வது நன்மைதான், நல்ல விஷயம்தான். ஆனால் அதை செய்ய தவறினால் தண்டனை கிடைக்கும். எனவே அது கடமையானவை. ஆனால் அமலு சாலிஹாத் என்று சொல்லுவது நாமாகவே விரும்பி மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள். அதை செய்வதால் நமக்கு நன்மை கிடைக்கும். செய்யாமல் விட்டுவிட்டால் நன்மை இருக்காது, ஆனால் தண்டிக்கப்பட மாட்டோம். இதுதான் வித்தியாசம். இந்த அமலு சாலிஹாத், நல்ல விஷயங்கள், இவற்றை நாம் செய்வதென்பது இதுதான் அல்லாஹ்விற்கு நேசத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. எந்த ஒன்று நம் மீது கடமை இல்லையோ, எதை நாம் செய்ய வேண்டுமென்ற கட்டாயம் இல்லையோ, அதை நாமாக முன்வந்து மற்ற மக்கள் நன்மை பெறட்டும் என்று செய்வதுதான் அல்லாமல் அந்த வேலைகளைத்தான் முன்னெடுப்பதால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மகிழ்கின்றான். அதற்கு எண்ணற்ற நற்கூலிகளை பல வகைகளிலே வழங்குகின்றான். ஒரு மனிதனுடைய நற்செயல் என்பதை இஸ்லாம் எங்கெல்லாம் வைத்திருக்கிறது என்று பார்க்கும்போது அவன் மனிதனுடைய செயல்பாடுகள் அனைத்திலும் அதை ஒன்றிணைத்து ஒன்றிணைத்து சேர்த்து வைத்திருக்கிறது. இது மற்ற சமூகங்களிலோ மற்ற மக்களிடத்திலோ இல்லாத ஒன்று. உதாரணமாக, ஒரு மனிதன் பாதையில் நடக்கின்றான். அவன் நடப்பது அவன் தேவைக்கு சென்று கொண்டிருக்கிறான். அங்கே வழியில் ஒரு சிறிய முள் கிடக்கிறது. அதை எடுத்து தூரமாக போட்டுவிட்டு செல்கின்றான். அல்லது இடையூறாக ஒரு கல் கிடக்கின்றது, அந்த கல்லை பொறுக்கி ஓரத்தில் போட்டுவிட்டு போகின்றான். மற்ற மக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது என்பதற்காக செய்யும் வேலை இது. இந்த வேலைக்கு அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியம், நற்பாக்கியம் எண்ணற்றவை. இப்படி மனிதனுடைய சாதாரண செயல்பாடுகளில் கூட இஸ்லாம் நல்லவற்றை இணைத்து வைத்திருக்கிறது. இதன் கருத்தை நாம் எப்படி சொல்ல விளங்கலாம் என்று சொன்னால், ஒரு மூமினான மனிதன் அவன் எழுந்தது முதல் மீண்டும் உறங்கும் வரை, காலை முதல் மாலை வரை, இரவு வரை அவன் செய்கின்ற எல்லாவற்றிலும் நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ள முடியும். அவன் சொந்த வேலைகளை செய்தால் கூட அவற்றில் கூட அவனால் நல்லவற்றை நன்மையை அடைந்து கொள்ள முடியும். உதாரணமாக, வியாபாரம் என்பதை உலகம் எப்படி பார்க்கிறது? ஒரு பொருளை வாங்கி இன்னொருடத்தில் விற்றால் லாபம், அந்த அளவில் மட்டும்தான் அவர்கள் பார்க்கின்றார்கள். ஆனால் இஸ்லாம் அதை மிக அழுத்தமாக கொண்டு வந்து நிறுத்துகிறது. அந்த வியாபாரத்தை நீ ஹலாலான முறைகளை செய்தால், சரியான வகையில் செய்தால், அல்லாஹ்வின் வழிகாட்டல்கள் படி நீ செய்தால் அதற்கு எண்ணற்ற நன்மைகள், நற்கூலிகள் உண்டு. உதாரணமாக, ஒரு பொருளை அளந்து கொடுக்க வேண்டியிருக்கிறது, நிறுத்து கொடுக்க வேண்டியிருக்கிறது என்று சொன்னால் அதிலே நேர்மையை கடைபிடிக்க வேண்டும்.
அளந்து கொடுத்தாலும் நிறுத்து கொடுத்தாலும் அவற்றில் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். என் ரப்பு அல்லாஹு தாலா இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹிற்கு நான் பதில் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறேன். எனவே அந்த அச்சத்தோடு அவன் அந்த வியாபாரத்தை மேற்கொள்கிறான் என்று சொல்லும்போது அந்த செயல்கள் ஒவ்வொன்றிற்கும் நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கிறது. உலகம் இதை வியாபாரமாக பார்க்கும் ஒன்று, ஆனால் அதிலே நன்மைகளை பெறக்கூடியது முஃமின்களின் தன்மையாக இருக்கிறது. ஒரு மனிதன் நோயுற்று விட்டான், அவன் நோயாளியாக படுத்திருக்கின்றான். உலகம் அதனை பல்வேறு கண்ணோட்டங்களில் பார்ப்பதை நாம் காண்கின்றோம். அவன் ஏதோ தவறு செய்துவிட்டான், அதனால் தண்டிக்கப்பட்டிருக்கிறான் என்பது போல் கருதுகிறார்கள். இன்னும் அப்படி தண்டிக்கப்பட்டவர்கள் அவர்கள் விதிவசம் என்று நினைத்து ஒதுங்குகிறார்கள். இன்னும் அவர்கள் ஏதோ பரிதாபப்பட்டவர்கள், நாமெல்லாம் உயர்ந்தவர்கள் என்ற நிலையில் இருக்கிறார்கள். இப்படி பல்வேறு கண்ணோட்டங்கள் நோயுற்றவர்களை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த உலகத்தில் இருக்கிறது. மற்றவர்கள் அப்படித்தான் பார்க்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் அதை கூட ஒரு இபாதத் என்று மாற்றுகிறது. ஒரு மனிதன் நோயுற்றால் அந்த நேரத்திலே அவன் இறைவனை நினைத்து, யா அல்லாஹ், உன்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் பொருந்திக் கொண்டேன், பொறுமையோடு இருக்கின்றேன், எனக்கு நீ ஷிஃபாவை கொடு என்று உட்கார்ந்திருக்கும்போது அவனுடைய நோயின் தாக்கம் ஒவ்வொன்றும் அவனுக்கு நன்மையை தரக்கூடியதாக மாறிப்போகிறது. அவனை மற்றவர்கள் கைவிட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த நோயுற்றவனை எல்லோரும் சென்று சந்திக்க வேண்டும், ஆறுதல் சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிறது, ஒரு ஒன்றிணைப்பை ஏற்படுத்துகிறது. பலவீனமாகி போய்விட்ட நோயுற்று ஒதுங்கி கிடக்கின்ற ஒருவரை நன்றாக இருக்கக்கூடிய பிற சமூக மக்கள் எல்லோரும் சென்று அவரை சந்திக்க வேண்டும் என்று ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. இதில் நோயுற்ற அவருக்கு நோயை பொறுத்து கொள்வதால் நன்மை கிடைக்கிறது. அந்த நோயுற்றவரை சென்று சந்திப்பதில் யாரெல்லாம் சென்று சந்திக்கின்றார்களோ அவர்களுக்கும் நன்மை கிடைக்கின்றது. ஒரு மனிதன் மரணித்தான், மரணித்து போய் கிடக்கின்ற அவனால் இனி எதுவும் முடியாது. அப்படிப்பட்டவனை மற்றவர்கள் எல்லோரும் சென்று சந்திக்க வேண்டும், குறிப்பாக அவனது ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சட்டம் சொல்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! இறந்து போன மனிதன் இனி எதுவும் இயலாதவன், அவன் முடக்கப்பட்டிருக்கிறான், இனி அவன் வேலைகள் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அவனுக்கு உலகமே ஒன்று கூடி நின்று எல்லோரும் அவனுக்கு தொழுது அதன் மூலமாக நன்மைகளை சேர்த்து வைக்கும்போது அந்த மனிதன் சொந்த வாழ்வில் அவனாக நல்லவற்றை எவ்வளவு சம்பாதித்தானோ அதைவிட பன்மடங்கு, பற்பல மடங்கு, பல கோடி மடங்கு அதிக நன்மைகளை மற்றவர்கள் கூடி நின்று தொழுகை செய்து அதன் மூலமாக எடுத்து அவனுக்கு கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு கருணையோடு இவற்றையெல்லாம் ஆக்கி வைத்திருக்கின்றான். இதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும்.
அருமையானவர்களே, இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா அம்சங்களையும் நன்மைகளாக, நன்மை தரும் செயல்களாக ஆக்கி வைத்திருக்கிறான். இவை அனைத்தும் அமலு சாலிஹ். ஒரு மனிதன் தனது இச்சைக்காக தன் மனைவியை நாடுகின்றான், தன் மனைவியை அவன் நோக்கி செல்கின்றான். அப்போது கூட உலகம் அதை அவனுடைய உடல் சார்ந்த ஒரு இச்சையாக மட்டுமே பார்க்கும். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அவன் உரிய முறையிலே அல்லாஹ் வழிகாட்டியபடி அந்த நல்ல விஷயங்களை நன்மையோடு சார்ந்து தன் மனைவியை அவன் ஒன்று சேர்ந்தால் கூட அது அவனுக்கு நற்கூலி தரக்கூடியதாக இருக்கிறது, நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படியானால் என்ன பொருள் இங்கே? எந்த ஒரு வேலையானாலும் எதை செய்தாலும் அதற்கு பின்னணியில் நன்மைகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இதுதான் இஸ்லாம் வழங்கும் தனி ஆற்றல், தனி ஒரு தன்மை. இது வேறெங்கும் பார்க்க முடியாது. நாம் உதாரணத்திற்கு பார்க்கின்றோம், இந்த உலகமெங்கும் இஸ்லாம் பரவியதற்கு என்ன காரணம்? அதோ அந்த மதீனத்து மண்ணில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்தவற்றை அவரது தோழர்கள் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் சஹாபாக்கள் உலகத்தின் எல்லா இடங்களுக்கும் எடுத்துச் சென்றார்கள். அதை அடுத்து தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள் என்று வரிசையாக பல நூற்றாண்டுகள், அதாவது 5ஆம் நூற்றாண்டின் மத்தியில் தொடங்கிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 5ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் தொடங்கிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பரப்புரை 6ஆம் நூற்றாண்டில், 7ஆம் நூற்றாண்டில், 10ஆம் நூற்றாண்டு வரையும் தொடர்ந்து உலகெங்கும் ஓடி சென்று கொண்டே இருந்ததை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இன்றும் அது தொடர்கிறது. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த விஷயங்களை, அந்த ஹதீஸ்களை, அவர்கள் வாழ்ந்த வழிமுறைகளை, அவர்கள் மீது இறக்கப்பட்ட குர்ஆனுடைய தத்துவங்களை உலகெங்கும் எடுத்துச் செல்லக்கூடிய இந்த வேலைகளை செய்பவர்களை பாருங்கள். குறிப்பாக இந்த இந்திய தேசத்திற்கு இஸ்லாத்தை இவ்வளவு அழுத்தமான முறையில் இங்கே பதிவு செய்தவர்கள் பல்வேறு இடங்களில் வந்திறங்கிய நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள். வலிமார்களுடைய கபறுகள் இந்த தமிழகத்தின் எல்லா ஊர்களிலும் பெரும்பாலான இடங்களில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள்? பின்னணியை பார்த்தால் எங்கிருந்தோ வெளியிலிருந்து வந்தவர்கள் தான் அவர்கள். அவர்கள் வந்திருக்கிறார்கள், அந்த ஊரில் அடங்கி இருக்கின்றார்கள். அங்கு பார்க்கும்போது அங்கே அதிகமான முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். இது எதை காண்பிக்கிறது? வந்தவர் மக்களிடத்திலே அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தீனை கொண்டு வந்து சேர்த்தார். இதுதான் இங்கே நடந்த உண்மை. சரி, ஒருவர் ஒரு விஷயத்தை கொண்டு வருகிறார், அதை எல்லோரும் ஏற்று விடுவார்களா? அவர் கொண்டு வந்து சொன்னார் என்பதற்காக ஏற்றுக்கொண்டு விடுவார்களா?
அப்படியெனில் கொண்டு வந்த இடத்தில் சில தனித்தன்மைகள் இருக்க வேண்டும். அதனால் தான் நாம் சொல்கின்றோம், அந்த வலிமார்களுடைய வாழ்க்கையை சற்றே நாம் கவனித்தால் அதன் பின்னணியில் தெரிவது அவர்கள் இரண்டு விஷயங்களை மக்களிடத்திலே வைத்திருக்கிறார்கள். ஒன்று, அவர்கள் முதன் முதலாக அந்த மக்களிடத்திலே மருத்துவத்துறையில் அணுகியிருக்கிறார்கள். மருத்துவத்தின் மூலமாக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்களுக்கு நிவாரணம் செய்திருக்கிறார்கள். அதுதான் அவர்கள் செய்திருக்க மிகப்பெரிய வேலை. அதனால் மக்கள் நோய் நீங்கி நன்மை அடையும் போது அதன் பின் அந்த பெரிய மனிதரை அவர்கள் மகிழ்ந்து போற்றி அவர் சொல்வதை ஏற்று அவர் சொன்ன மார்க்கத்தையும் ஏற்று தம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் அங்கே பதிவுகள் இருக்கின்றன. மேலும் அந்த நல்லோர்கள் வழிமார்கள் இங்கே வந்து அந்த மக்களுக்கு காட்டிய வழிமுறைகளில் நன்மை நல்லவற்றை பார்க்கின்றார்கள். வாழ்வியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து இவற்றையெல்லாம் இப்படி செய்து கொள்ளுங்கள் என்று வழிகாட்டுகிறார். அதிலிருந்து நன்மை பெற்ற மக்கள் அவர் சொல்வதை ஏற்று தீனுக்கு மாறுகிறார்கள். குடும்பத்தில் பிரச்சனை, மனைவியோடு பிரச்சனை, தாய் தந்தையரோடு பிரச்சனை, குழந்தைகளோடு பிரச்சனை, பெற்ற பிள்ளைகளோடு பிரச்சனை, அக்கம் பக்கத்தவரோடு பிரச்சனை, ஊரோடு பிரச்சனை, நாட்டோடு பிரச்சனை, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதற்கான தீர்வுகளை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். அவை நன்றாக இருக்கிறது, செய்வதற்கும் இலகுவாக இருக்கிறது. எனவே மக்கள் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படித்தான் தீன் பரவி இருக்கிறது. அந்த வழிமார்கள் எல்லாம் இந்த மருத்துவத்தின் மூலமாக இன்னும் சின்ன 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 நல்ல வேலைகளின் மூலமாக சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு நிலைகளிலே மக்களுக்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள். ஒரு சில இடங்களிலே அரசு படைகளில் பொறுப்பேற்று நிர்வாகத்தையும் செய்திருக்கிறார்கள். படையெடுத்து செல்லக்கூடிய படைகளிலே படை வீரர்களாக சென்றும் இருக்கிறார்கள். வரலாற்றில் இதெல்லாம் விரவி கிடக்கின்றன. அப்படியானால் அவர்கள் இந்த மார்க்கத்தை கொண்டு சேர்க்க என்னவெல்லாம் செய்திருக்கிறார்கள்? மக்களிடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அவற்றை சீர் செய்து அதை செய்வதன் மூலமாக அந்த மக்களின் மனங்களை வென்று இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். இதுதான் நல்ல அமல், இதுதான் அமலு சாலிஹ். சின்ன சின்ன விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும். அவற்றின் மூலமாக மக்களுக்கு தேவையானவற்றை செய்து தர வேண்டும். அவற்றினால் பயன்பெறக்கூடிய மக்கள் அகமகிழ்ந்து அதன் பின்னணியிலே சொல்ல வருபவரின் கருத்தை ஏற்று அவர்கள் தம்மை மாற்றி சீரமைத்துக் கொள்வார்கள். இதுதான் நல்ல மனிதர்கள் செய்கின்ற வேலை. அருமையானவர்களே, நாம் சுமந்து வந்த இந்த தீன், இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்தை எடுத்து வைக்க வேண்டிய பொறுப்பு இதுதான் நமக்கான கடமையாக இருக்கின்றது. நாம் சுமந்து வந்த இந்த தீனை நம்மோடு நிறுத்திக் கொள்வதல்ல, நாம் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும். நளினமாக, இங்கிதமாக, நல்ல முறையில் எடுத்துரைக்க வேண்டும். அதை சொற்களாகவும் செய்யலாம், வாழ்வியலாகவும் செய்யலாம். இதுதான் அங்கே விஷயம். இப்படி செய்யும்போது எதிரில் உள்ளவர்கள் நம்மை கண்டு ஆனந்தப்பட்டு ஓடி வந்து நம்மோடு இணைந்து கொள்வார்கள். எத்தனை விஷயங்களில் பார்க்கின்றோம். இன்று பேச்சு பொருளாகவும் இருக்கிறது. இஸ்லாத்தில் சாதி இல்லை, இஸ்லாத்தில் எல்லோரையும் சமமாக அங்கீகரிப்பார்கள் என்ற செய்தி உலகெங்கும் பரவி இருக்கிறதே. இது முஸ்லிம்களின் வாழ்வியல் மூலமாக கிடைத்த செய்தி. முஸ்லிம்கள் யாரையும் அசிங்கப்படுத்த மாட்டார்கள், ஏற்றத்தாழ்வு செய்ய மாட்டார்கள், எல்லோரையும் சமமாக அரவணைத்துக் கொள்வார்கள். இந்த செய்தி முஸ்லிம்களின் வாழ்வியலால் நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அம்சம். முஸ்லிம்கள் எல்லோருக்கும் உதவி செய்வார்கள், ஓடோடி வந்து நிற்பார்கள், எல்லா தேவைகளுக்கும் முன் வருவார்கள் என்ற செய்தி உலகத்தில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இதுவும் முஸ்லிம்களுடைய வாழ்வியல் நிலைநிறுத்திய ஒரு அம்சம். இது போன்றுதான் நல்லமல்கள். இவற்றை அதிகம் அதிகம் செய்யும்போது அதனால் இந்த உலகம் மறட்சி அடைகிறது, மீட்சி அடைகிறது, நன்மை பெறுகிறது. அதனால் உலகம் தன்னுடைய வாழ்வை சீரமைத்துக் கொள்கிறது. இதுதான் அல்லாஹ் விரும்பும் செயல். இப்படி ஏதேனும் ஒரு நற்செயலை நாம் செய்துவிட்டு அந்த செயலை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டால், அதை அவன் பொருந்தி ஏற்றுக்கொண்டால், அதனால் கிடைக்கும் நற்பாக்கியம் எண்ணற்றவை, ஏராளமானவை, சாதாரணமானதல்ல. இந்த உலகை வென்று மறுமையை நாம் கையில் கொண்டுவிட, அல்லாஹ் வழங்கும் அளப்பரிய நற்கூலிகளை நாம் பெற்றுக்கொண்டு விட, இறுதியாக சென்றடைவதற்கு இலக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த சுவனத்தை நாம் பெற்றுக்கொள்ள பெரும் பெரும் வேலைகள் எதுவும் தேவையில்லை. அப்படி செய்தாலும் நன்மைதான். ஆனால் சிறு சிறு வேலைகளிலேயே அவற்றை நாம் பெற்றுவிட முடியும். அதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் திறந்தே வைத்திருக்கின்றான். அவற்றை சிந்தியுங்கள், செய்ய முன்வாருங்கள். எல்லோரும் எல்லாவற்றையும் செய்து மற்ற மக்களுக்கு நன்மைகளை செய்யுங்கள். அவற்றை கண்டு மக்கள் மனமகிழ்ந்து அப்பொழுது அவர்கள் அடையக்கூடிய அந்த மகிழ்ச்சியில் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்கின்றான். இதை கருத்தில் கொண்டு நாம் சிறு சிறு வேலைகளை, சின்ன சின்ன நல்ல அமல்களை எல்லோருக்கும் செய்ய வேண்டும், எல்லா இடங்களிலும் செய்ய வேண்டும், எப்போதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் வெற்றி பெற முடியும். அல்லாஹ் நம்மை வெற்றியாளர்களாக ஆக்கி வைப்பான். கத் அஃப்லஹல் மோமினூன், மோமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்ற நிலையை நாம் அடைய முடியும். அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக என்று துஆ செய்தவனாக என் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.